அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ்.
இப்போ பாங்க வந்து சுன்னத் ஜமாத்தில் வந்து சொல்கிறாங்க, அதுக்கு வந்து நம்ம பதில் சொல்லலாமா?
சரி சகோதரி அவங்களுடைய கேள்வி, சுன்னத்துல் ஜமாத் பள்ளியில வந்து பாங்கு சொல்லப்பட்டால் அந்த பாங்குக்கு பதில் சொல்லலாமா?
அது.
பொதுவாக மார்க்கத்துல பாங்கு சொல்லப்பட்டால் பதில் சொல்ல வேண்டும் என்றுதான் மார்க்கத்துல இருக்குதுங்க. ஒருவர் வந்து ஒரு அழைப்பாளர் ஒரு பாங்கு சொல்றாருன்னா அதுக்கு பதில் சொல்லுங்கன்னு. ஆனா இன்னைக்கு தான் நிலை எப்படி வந்துருச்சு, சுன்னத்துல் ஜமாத்துல பாங்கு சொன்னா பதில் சொல்லலாமா சொல்ல வேண்டாமான்ற கேள்விகள்லாம் இன்னைக்கு தான் வருது. ஏன் வருது அப்படின்னு கேட்டா, ரசூலுல்லாஹி காலத்துல எல்லா பள்ளியும் ஒரே நிலையாகத்தான் இருந்தது. இன்றைக்குத்தான் அந்த பள்ளிகள்ல பல மாற்றங்கள் வந்து விட்டது. எப்படி மாற்றம் வந்துட்டு, பள்ளிவாசலுக்குள்ள இறந்தவங்களை அடக்கம் பண்ணி வச்சு தனி தர்காக்களை கட்டி வச்ச பள்ளிவாசல்கள் இன்றைக்கு நம்மளுடைய தமிழகத்துல இருக்கத்தான் செய்யுது. அதே மாதிரி இணை வைப்பான கொள்கையை பிரச்சாரம் பண்றது அது இன்றைக்கு பள்ளிவாசல் இருக்குது. இப்ப நாம இருக்கிற இந்த ரபியுல் அவ்வல் மாதம் பல பள்ளிவாசல்ல உள்ள உட்கார்ந்து என்ன செய்யறாங்க, சுபஹான மௌலிது ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த சுபஹான மௌலிது அது முழுக்க முழுக்க இறை தூதரை புகழ்றோன்ற பேர்ல நாங்க ரசூலுல்லாஹி அவங்க மேல நேசத்தை வெளிப்படுத்துறோம், அன்பை வெளிப்படுத்துறோம், பாசம் காட்டுறோம் என்ற பெயர்ல அல்லாஹுவின் தூதரை அல்லாஹுடைய இடத்துல போய் வைக்கிற அவ்வளவு இணை வைப்பு விஷயங்கள் அந்த மௌலிது வரிகளுக்குள்ள இருக்குது. அதை இன்னைக்கு பள்ளிவாசல்ல உட்கார்ந்து ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி ரசூலுல்லாஹி காலத்துல இருந்துச்சா? பொதுவா பள்ளிவாசலுங்கிறது எப்படி இருக்கணும்? அன்னல் மசாஜிதல் இல்லா, பள்ளிவாசல்கள் என்பது அல்லாஹுவிற்கு சொந்தமானது. ஃபலா ததுஉ மஅல்லாஹி அஹதா, அங்கு அல்லாஹுவோடு வேற யாரையுமே நீங்கள் அழைத்து பிரார்த்தனை செய்யாதீர்கள். பள்ளிவாசல் அங்க யார் மட்டும்தான் அழைக்கப்படணும்? அல்லாஹ் மட்டும்தான் அழைக்கப்படணும். அல்லாஹுவோடு அடுத்தவங்க அழைச்சு நீங்க பிரார்த்தனை செய்யாதீங்க அப்படின்னு அல்லாஹ் பள்ளிவாசலுடைய ஒரு இலக்கணமாக சொல்லி இருக்கும் பொழுது இன்னைக்கு அந்த இலக்கணத்தை எல்லாம் தரைமட்டமாக்கக்கூடிய விதத்துலதான் பள்ளிவாசலுக்குள்ள தர்காவை கட்டி வைக்கிறது. இன்னும் சில பள்ளிவாசலுடைய பெயர்லயே நம்ம பார்த்திடலாம். பெயரே எப்படி இருக்கும்? முஹையத்தின் அப்துல் காதர் ஜீலானி பள்ளிவாசல், நாகூர் ஆண்டவர் பள்ளிவாசல். பள்ளிவாசல் அல்லாஹ்வுக்கு தானே இருக்கணும், அது என்ன நாகூர் ஆண்டவர் முஹையத்தின் அப்துல் காதர் ஜீலானின்னு சொல்லி அது என்ன அந்த அப்படி ஒரு பேர்ல பள்ளி? அப்ப பள்ளிவாசலுடைய பெயரிலேயே இன்றைக்கு இணை வைப்பை வெளிப்படுத்துகிற பொழுது அப்ப வந்து இதுல மார்க்கம் இந்த டயத்துல தான் நமக்கு சொல்லுது, எந்த இடங்கள்ல இறைவனுக்கு இணை கற்பிக்கக்கூடிய காரியம் நடக்குமோ அது பிறருடைய பார்வையில பள்ளிவாசல் என்று சொல்லப்பட்டாலும் அல்லாஹுடைய பார்வையில அது என்ன கிடையாது, பள்ளிவாசல் கிடையாது. ஒரு இடத்துல வந்து இணை வைப்பான காரியம் நடக்குது, அது நிறைய பேர் பள்ளிவாசல்னு சொல்றாங்க. மக்கள் அது பள்ளிவாசல்னு சொன்னா அது பள்ளிவாசல் ஆயிருமா? பள்ளிவாசல் என்று ஒன்று ஆகுவதாக இருந்தால் அதற்கு அல்லாஹ் சொன்ன முதலாவது அடிப்படையே அன்னல் மசாஜிதல் இல்லா, அந்த பள்ளிவாசல்கள் முழுக்க முழுக்க அல்லாஹுவிற்கு மட்டும் சொந்தமானதாக இருக்கணும். ஃபலா ததுஉ மஅல்லாஹி அஹதா, அங்கு அல்லாஹுவோடு வேற யாரையுமே அழைக்க கூடாது, இணை வைப்பான காரியம் நடக்க கூடாது. அப்ப இணை வைப்பான காரியம் நடக்காமல் இருப்பதுதான் பள்ளிவாசல். இது மார்க்கம் சொல்லக்கூடிய ஒரு நிபந்தனை. அடுத்து அல்லாஹ் சூரத்து தௌபாவுல குர்ஆன்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து சொல்றான், லா தகும் ஃபீஹி அபதா, நபியே ஒருபோதும் நீங்கள் அந்த பள்ளியில நின்று தொழாதீங்க. முனாஃபிக் கட்டிய பள்ளி அல்லாஹ் குறிப்பிடுறான். அந்த பள்ளியில நீங்க ஒருபோதும் தொழாதீங்க. அந்த பள்ளிவாசல்ன்ற ஒரு வார்த்தை தான் அல்லாஹ் குர்ஆன்லயும் சொல்றான். அவங்க வந்து அந்த பள்ளிவாசல் கட்டி வச்சிருக்கிறாங்கல்ல, லா தகும் ஃபீஹி அபதா, ஒருபோதும் அதில் நீங்க தொழாதீங்க. எந்த பள்ளிவாசல் உஸ்ஸிஸ அல தக்வா ஃபீ அவ்வலி யௌமின், கெட்டப்பட்ட ஆரம்ப நாட்களிலிருந்து இறையச்சத்தின் அடிப்படையில் எந்த பள்ளி இருக்குதோ அந்த பள்ளிவாசல் தான் அன் தகூம ஃபீஹி, நீங்கள் நின்று தொழுவதற்கு தகுதியானது. ஒண்ணு நீங்க பள்ளிவாசல்னு ஏத்துக்கிறதா இருந்தா, அது பள்ளிவாசல் நம்பி அதுல போய் தொழுகிறதா இருந்தா, அதனுடைய தகுதி முதல் தகுதி என்ன? அந்த பள்ளிவாசல் அது ஆரம்ப காலத்திலிருந்து இறையச்சத்தின் அடிப்படையில இருக்கணும். அந்த இறையச்சத்துக்கு மாற்றமான இணை வைப்பான காரியம் ஒண்ணு நடந்துச்சுன்னா நீங்க அங்க போய் தொழாதீங்க. அப்ப அல்லாஹ் இப்படி தனியாக பிரித்து காட்டுவதனை இருந்து இப்ப அந்த பாங்கு சொல்வதற்கான அந்த பதில்ல நம்ம பார்த்தா, ஒரு இடம் வந்து இறைவனுக்கு இணை கற்பிக்கப்பட்ட இடமா இருந்தால் அது பள்ளிவாசலே இல்லை என்று அல்லாஹ் சொல்லும் பொழுது, அது நாம் சென்று தொழுவதற்கே தகுதி இல்லாத ஒரு இடம் என்று இறைவன் குறிப்பிடும் பொழுது அங்கு சொல்லப்படக்கூடிய பாங்குக்கு நாம் எப்படி பதில் சொல்ல முடியும்? பொதுவா நம்ம வெளியே எங்கேயோ ஒரு பாங்கு கேட்கிறோம், அல்லது இணை வைப்பு இல்லாத ஒரு இடத்திலிருந்து நம்ம பாங்கு கேட்கிறோம், அதுக்கு பதில் சொல்லிக் கொள்ளலாம், அது தப்பு கிடையாது. இப்ப டூருக்கு போறோம், போற இடத்துல ஒரு 10 பேர் 20 பேர் இருக்கிறோம். அந்த 20 பேர் இருக்கிற இடத்துல ஒரு ஆள் பாங்கு சொல்றாரு, அது மீதி 19 பேர் பதில் சொல்றாரு, அது பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு இடம் இறைவனுக்கு இணை கற்பிக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கும் பொழுது அது நின்றே தொழுவதற்கு தகுதி இல்லை என்று அல்லாஹ் குறிப்பிடும் பொழுது அங்கு சொல்லப்படக்கூடிய பாங்குக்கு நம்ம எப்படி பதில் சொல்ல முடியும்? அப்ப இது போன்ற நேரத்துல நாம வந்து ஒரு இடம் சொல்லப்பட்டதுன்னா அது சுன்னத் ஜமாத் பள்ளி, தௌஹீத் பள்ளி இப்படி வேறுபாடு பார்க்காதீங்க. எங்கு இறைவனுக்கு இணை கற்பிக்கக்கூடிய காரியம் நடக்குதோ அந்த பள்ளி வாசல் நின்று தொழுவதற்கும் அனுமதி கிடையாது. அப்ப அந்த தொழுக அனுமதி இல்லை என்றால் அங்கு சொல்லப்படக்கூடிய பாங்கை நாம அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய தேவையும் இல்லை. அப்ப அந்த இது இணை வைக்கிற இடமா இல்லையா அது மட்டும் பாருங்க. இணை வைப்பது இல்லை என்று வரும் பொழுது அது நீங்க அந்த பாங்கு பதில் சொல்வது பிரச்சனை இல்லை. ஆனால் இறைவனுக்கு இணை கற்பிக்கக்கூடிய அம்சம் அது தெளிவாக தெரியும் பொழுது கண்டிப்பாக அந்த இடம் என்ன செய்யப்படணும், அது நாம தொழுவதற்கும் தடுக்கப்பட்டது. அப்ப ஹையல சலா, தொழுகையை நோக்கி வாங்கன்னு சொல்லும் பொழுது அதை எப்படி நாம பதில் சொல்ல முடியும்? லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, அல்லாஹ் நாடுனா நான் வந்துருவேன் என்று எப்படி பதில் சொல்ல முடியும்? பாங்குக்கு பதில் சொல்றதுன்னா அது என்ன அர்த்தம்? அந்த முஅத்தின் வந்து அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் சொன்னா நீங்க அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் சொல்லுங்க. அவங்க அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்னா நீங்க அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லுங்க. அதுல ஹய்ய அலஸ் ஸலா, தொழுகையின் பக்கம் வாருங்கள், ஹய்ய அலல் ஃபலா, வெற்றியின் பக்கம் வாருங்கள்னு வரும் பொழுது நம்மள என்ன பதில் சொல்றாங்க? லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா.
அல்லாஹ் நாடுனா என்ன செஞ்சிருவோம்? நாங்க தொழுகைக்கு வந்துருவோம். அல்லாஹ் நாடுனா நீங்க சொல்லக்கூடிய இந்த அழைப்பை நாங்க ஏற்று வெற்றியை நோக்கி வருவோம். அந்த இடத்துல தொழுவதற்கே அனுமதி இல்லாம இருக்கும் பொழுது பிறகு எப்படி நாம அதுக்கு பதில் சொல்ல முடியும்? அல்லாஹ் நாடுனா நான் இங்க வந்து தொழுவேன், அல்லாஹ் நாடுனா நான் இந்த வெற்றியின் பக்கம் வருவேன், நம்ம எப்படி சொல்ல முடியும்? அப்ப ஒரு இடம் இறைவனுக்கு இணை அர்ப்பிக்கப்படக்கூடிய ஒரு இடமா இருந்துச்சுன்னா அங்க நமக்கு தொழுவதற்கும் அனுமதி இல்லை, அங்க சொல்லப்படக்கூடிய பாங்குக்கும் பதில் சொல்ல வேண்டிய தேவை இல்லை. இது அல்லாத இதர இடங்கள் அல்லது வேற ஏதோ நம்ம ஒரு டூருக்கு போறோம், அங்க பாங்கு சொல்றாங்கன்னா அதுக்கு நாம் என்ன செஞ்சுக்கிடணும்? பதில் சொல்லிக்கிடணும். அப்ப இணை வைப்பு இருக்குதா இல்லையா அதை மட்டும் பாருங்க. இணை வைப்பு இருந்தது என்று சொன்னால் அங்கே சொல்லப்படுகிற பாங்குகளுக்கு நாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.